நேயர்கள் இனி கேட்கலாம் கதையும் சிந்தனையும். கதையும் சிந்தனையும் வழங்குகிறார் கடத்தூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியை விமலா கண்ணையன் அவர்கள்.
மருதம்நெல்லி பண்பலை நேயர்களுக்கு வணக்கம். பச்சை மேனி போர்த்தி நின்றது பறந்து விரிந்த காடு, பறவைகள் பாடும் சங்கீதம், நதியில் ஓடும் இனிய கீதம், மலர்கள் மலர்ந்து மனம் தர மலர்கள் வளர்ந்து நிழல் கொடுக்கும், இயற்கை தாயின் அருள் கொண்டு எல்லா உயிரும் வாழ்கின்றது. எவ்வளவு ஒரு அழகான கவிதை இல்லைங்களா? இந்த கவிதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த கவிதையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த கவிதை எதை பற்றியது? இயற்கையை பற்றியது. ஆமாங்க, நானும் இயற்கையை பத்தி தான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதையை யார் தெரியுமா எழுதியிருக்காங்க? எழுத்தாளர் கன்னிக்கோவில் ராஜா அவர்கள் எழுதிய ஒரு ஊர்ல ஒரு ராஜா ராணி என்ற சிறார் கதை புத்தகத்துல இருந்துதான் உங்களுக்கான கதையை நான் சொல்ல போறேன். கதையோட தலைப்பு என்ன தெரியுமா? யாழினியும் அப்பாவும். என்னடா இது, இயற்கையை பத்தி கதை சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா யாழினியும் அப்பாவுங்கிற தலைப்பு வருதேன்னு பாக்குறீங்களா? வாங்க கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். யாழினி யாமினி, நல்லா இருக்குல்ல பேரு, யாழினி யாமினி. இவங்க ரெண்டு பேருமே இணை பிரியாத தோழிகள். வழக்கம் போல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துதான் பள்ளிக்கு போவாங்க, சேர்ந்தே விளையாடுவாங்க, சேர்ந்தே தன்னோட வீட்டு பாடங்கள்லாம் செய்வாங்க. மாலை நேரம் ஆனா அவங்க கூட இருக்கக்கூடிய மற்ற தோழிகள் எல்லாரும் சேர்ந்து வந்து விளையாடுவது வழக்கமா இருந்துச்சு. இப்படி இருக்கும் பொழுது அன்னைக்கு வகுப்புல அவங்களுடைய ஆசிரியை சொன்னாங்க. யாழினியுடைய ஆசிரியர் என்ன தெரியுமா சொல்றாங்க? இயற்கையை நாம போற்றி வணங்கணும், இயற்கை தான் நமக்கு எல்லாமே கொடுக்குது, வாழ்க்கையில இயற்கை நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குது அப்படின்னு ஆசிரியர் சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட யாழினிக்கு ஒண்ணுமே புரியல. டீச்சர் தான் பாடம் சொல்லி கொடுக்கறாங்க, ஆனா என்னடா இது, டீச்சரே இயற்கை தான் பாடம் கற்றுக் கொடுக்குதுன்னு சொல்றாங்களே, எப்படி இயற்கை நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க டீச்சர் அப்படின்னு யாழினி போய் அவங்க டீச்சர்கிட்ட கேக்குறா. அவங்க டீச்சர் இவளை ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. என்னடா இது, இயற்கைனா என்னன்னு இந்த பாப்பாக்கு தெரியாம இருக்கே அப்படின்னு. ஆனா அது யார் சொல்லி கொடுக்கணும்? ஆசிரியர் சொல்லி தரணும் தானே. சரி, கண்டிப்பா நான் உனக்கு சொல்லி கொடுக்கறேன், நாளைக்கு உனக்கு சொல்றேன், இன்னைக்கு வகுப்புக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் அடுத்த வகுப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் அவ முதுகுல தட்டி கொடுத்துட்டு சிரிச்சுட்டே போறாங்க.
ஆனா இடைவேளையில அவ தன்னுடைய ஃப்ரெண்டான யாமினி கிட்ட சொல்றா, யாமினி டீச்சர் சொன்னாங்க உனக்கு புரிஞ்சுதா? இயற்கை தான் நமக்கு நிறைய பாடம் கற்றுக் கொடுக்குதுன்னு சொன்னாங்களே, உனக்கு புரிஞ்சதா யாமினி அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவ சொல்றா, எனக்கு கொஞ்சம் புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, ஆனா புரியாத மாதிரியும் இருக்கு. சரி விடு, நாம நாளைக்கு கேட்கலாம் அப்படின்னு அவ யாமினியும் சமாதானமா சொல்லிட்டு போயிடுறா. ஆனா யாழினிக்கு மட்டும் தூக்கமே வரல. அன்னைக்கு மாலையில வீட்டுக்கு போறா. வீட்டுக்கு போய் தன்னுடைய வேலைகள்லாம் செய்து முடிக்கும் பொழுது எப்பவும் போல தன்னுடைய தோழிகள் எல்லாரும் விளையாட வராங்களா. அப்போ அவங்க அப்பா வீட்டுல இருக்காங்க. இவ போய் கேக்குறா, அப்பா அப்பா என் தோழிகள் எல்லாம் விளையாட வந்திருக்காங்க, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் அப்பா அப்படின்னு. என்னடா தங்கம் சந்தேகம் உனக்கு அப்படின்னு அப்பா கேக்குறாரு. எங்க ஆசிரியர் சொன்னாங்கப்பா, இயற்கை தான் நமக்கு எல்லா பாடமும் கற்றுக் கொடுக்குது, வாழ்க்கைக்கு தேவையான பாடங்கள் எல்லாமே நம்ம இயற்கையில இருந்து கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்கப்பா. இது எப்படிப்பா சாத்தியம்? நமக்கு டீச்சர் தானப்பா பாடம் சொல்லி கொடுக்கணும், பாடம் சொல்லித்தர டீச்சரே இப்படி சொல்றாங்களேப்பா அப்படின்னு யாழினி கேக்குறா. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, சரிடா நீ இந்த சந்தேகத்தை டீச்சர்கிட்ட கேட்டியா அப்படின்னு கேக்குறாரு. அப்பா கேட்டேன்ப்பா, ஆனா ஆசிரியர் வந்து நாளைக்கு சொல்லித்தரேன்னு சொல்லிட்டாங்கப்பா, இன்னைக்கு நேரமாச்சு, நான் அடுத்த வகுப்புக்கு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றா. அப்படியாடா தங்கம், நான் உனக்கு சொல்லித்தரவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளும் இருக்க கூடும்போது வெளியில வந்து அவங்க அப்பா சொல்றாரு, இயற்கைனா என்ன? சரி, காலையில நம்ம தூங்கி எழுந்த உடனே என்ன காலையில வருது, எப்படி நமக்கு வெளிச்சம் கிடைக்குது அப்படின்னு அவங்க அப்பா கேக்குறாரு. எல்லா குழந்தைங்களும் சூரியன் வருது சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, சூரியன் காலையில உதயமாகுதுன்னு நம்ம படிக்கிறோம், பார்க்கிறோம் இல்லையா? காலையில சூரியன் வந்த உடனே என்ன ஆகுது? வெளிச்சம் வருது, எல்லா உயிரினங்களும் கண்ணை முழிக்குது. அப்புறம் என்ன பண்றாங்க, அவங்கவுங்க வேலைகளை அவங்க செய்யறாங்க. சூரியன் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குது, வெப்பத்தை கொடுக்குது இல்லையா? சூரியனுடைய வெப்பம் இல்லைன்னா அந்த உயிர் இந்த உலகத்துல எந்த உயிர் வாழவே முடியாது தானே அப்படின்னு அவங்க அப்பா கேக்குறாரு. ஆமாங்க அங்கிள், ஆமாங்க அங்கிள் எல்லா பிள்ளைகளும் சொல்றாங்க. யாழினி ஆமா அப்பா கரெக்ட் தானே. சரி, யாராவது சூரியனை எழுப்பி விடுறாங்களா? ஆமா இல்ல, அச்சச்சோ நமக்கு தெரியாதே, யாருமே நம்ம எழுப்பி விடுறதில்ல, அதுவே தானே எழுந்துக்குது அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க. ஆமா தானே, அதுவே தான் எழுது. அப்போ சூரியன் இயற்கை, எல்லா உலகத்துக்கும் பொதுவானது ஒரே சூரியன். அந்த சூரியனை யாராவது எழுப்பி விடுறாங்களா? அதுவே தன்னுடைய வேலைகளை சரியா செய்துட்டு வருது. மக்களுக்கு தேவையான, இந்த உலகத்துக்கு தேவையானது எல்லாம் அந்த அந்த சூரியன் கொடுக்குது இல்லையா? சரி, அடுத்து மாலை நேரம் நமக்கு என்ன வருது? நிலா வருது. சரி, நிலா இல்ல நமக்கு இரண்டு இருக்கு இல்லையா? அமாவாசை பௌர்ணமி. ஆமா ஆமா, அமாவாசை பௌர்ணமி எங்களுக்கெல்லாம் தெரியுமே அப்படின்னு பிள்ளைங்க சொல்றாங்க. அப்ப அமாவாசையானா இருட்டாயிடும் இல்லையா? அப்ப அமாவாசைக்கு அப்புறம் அந்த சந்திரன் என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து வருது. அப்புறம் முழு நிலவான பௌர்ணமியா வருது. இது யார் கற்றுக் கொடுத்தாங்க?
சந்திரனுக்கு யாருமே இல்லை, அதுவே தன்னுடைய வேலையை செய்கிறது. அப்போ சந்திரன் எதை கொடுக்குது நமக்கு? குளிர்ச்சியை கொடுக்குது தானே. சூரியன் எதை கொடுக்குது சொல்லுங்க பாக்கலாம். ஆஹ் கரெக்ட். சூரியன் எதை கொடுக்குது? வெப்பத்தை கொடுக்குது. சந்திரன் எதை கொடுக்குது? குளிர்ச்சியை கொடுக்குது. சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் அப்ப அப்பதான் காற்று வீசுது. அங்கிள் சில்லுன்னு காற்று வீசுது அங்கிள் அப்படின்னு எல்லா பிள்ளைங்க சொல்றாங்க. குளிருது. ஓ, குளிருது தானே. இப்ப எது உங்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்குது? குளிர்ச்சியான காற்று. காற்றை நம்ம கண்ணால பார்க்க முடியுமா? ஐயோ இல்ல இல்ல, கண்ணால பார்க்கவே முடியாது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? உணரதானே முடியுது. அப்ப காற்று யாராவது வீசுறமா? அது இயற்கை தானே. சூரியன் இயற்கை, சந்திரன் இயற்கை, காற்றும் இயற்கை. ஆமா தானே? காற்று நமக்கு சமயத்துல வெப்பமான காற்று வீசுது, சமயத்துல குளிர் காற்று வீசுது இல்லையா? அப்போ இந்த பூமியில இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், காற்று, ஏன் மழை, மழை கூட நமக்கு என்ன இயற்கையாக வருவது தானே. இதெல்லாம் நம்மளால உருவாக்க முடியுமா? இல்ல. அப்ப இயற்கைனா என்ன? மனிதனால் உருவாக்க முடியாத படைப்புகள் எல்லாமே இயற்கை தான். இங்க இருந்து பாருங்க, தூரமா அப்படியே இருட்டா உயரமா தெரியுது இல்லையா? அது என்ன? அது மலை. மலை தானே. அப்ப அந்த மலையை நம்ம உருவாக்க முடியுமா? அவ்வளோ உயரமா கற்களை நம்மளால அடுக்கி மலையை உருவாக்க முடியுமா? முடியாது தானே. அப்ப அது நமக்கு இயற்கை. சோ ஒவ்வொரு இயற்கையும் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குது. ஒரு மனிதன் தன்னுடைய வேலைகளை சரியான நேரத்துக்கு சரியா செய்து முடிக்கணும், அதுதான் ஒரு மனிதனுடைய கடமை. இயற்கை எப்படி யாரையும் எதையும் பார்க்காம தன்னுடைய கடமையை செய்தோ அது போலதான் மனிதனும் செய்யணும். சரி அங்கிள், அப்ப இந்த மரங்கள் செடி கொடி எல்லாம் அதுவும் இயற்கை தானே. நிறைய மரங்களை நாம என்ன செய்யறோம்? விதைகளை வச்சு நட்டு வச்சு வளர்க்க வைக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த மரங்கள் நமக்கு என்னென்ன கொடுக்குது? மரங்கள் தான் நமக்கு சுவாசிக்க சுத்தமான காற்று கொடுக்குது. ஆமா அங்கிள் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. யாழினி ஆமா அப்பா அப்படின்னு சொல்றா. அப்ப மரங்கள் நமக்கு தேவையான காற்று கொடுக்குது இல்லையா? அதே போல மழை வருவதுக்கு பயன்படுது. நம்ம தான் நிறைய ஏற்கனவே கதையில பார்த்திருக்கோம், பள்ளிக்கூட பாடத்துல படிச்சிருக்கோம். மரங்கள் நமக்கு நிறைய பயனை கொடுக்குது. மரத்துல என்னென்னலாம் வா கிடைக்குங்க சொல்லுங்க பாக்கலாம்னா. அங்கிள் பூ கிடைக்குது அப்படிங்கிறாங்க. பூ கிடைக்குது, அப்புறம் காய் கிடைக்குது, அதுக்கப்புறம் பழங்கள், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படி எல்லாம் முழிக்கிறாங்க. சரி, நம்ம அடுப்பெரியோட விறகு பயன்படுத்துறோமா? அப்ப எல்லாம் நிறைய விறகு பயன்படுத்தணும். இப்ப விறகு அடுப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனாலும் விறகு நமக்கு தேவைதானே. ஆமா அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வீட்டுல இருக்கக்கூடிய கதவு, மேசை, நாற்காலி எல்லாமே நம்ம இதுல செய்யறோம், மரப்பலகைகள் தானே செய்யறோம். அப்ப நம்ம வீட்டு சாமான்கள் செய்யறதுக்கெல்லாம் மர மரங்கள் பயன்படுகிறது. அதுக்கப்புறம் சில மரங்களுடைய பட்டைகள் நமக்கு பயன்படுகிறது. சில மரத்தினுடைய இலைகள் நமக்கு பயன்படுகிறது. சில மரத்தினுடைய இலைகளை நம்ம என்ன செய்யறோம்?
உணவாக சமைச்சியும் சாப்பிடுறோம். சில செடி கொடிகளோட இலைகளை உணவா சமைச்சு சாப்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரிதான் அப்படின்னு அவங்க அப்பா அடுக்கிட்டே போறாரு. அவளுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆமா, அப்பாக்கு எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கு பாரேன்னு. இப்படி இயற்கை எல்லாமே கொடுக்குது இல்லையா, அந்த இயற்கை நமக்கு கொடுக்கறத பார்த்துதான் இப்ப மனிதர்களும் நம்மால முடிந்ததை எல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு முன் வராங்க. அது எப்படிப்பா மரங்கள் தான் கொடுக்குதுன்னா நாம என்னப்பா கொடுக்க முடியும் அப்படின்னு யாழினி கேக்குறா. கண்ணே, நம்ம கிட்ட என்ன இருக்கு? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளை நம்ம உதவி செய்யறோம் இல்லையா, அது உதவி. அது போல நம்ம நம்முடைய இறந்த பிறகு நம்முடைய கண்களை தானமா கொடுக்கலாம், சரியா, உடலை தானமா கொடுக்கலாம். அதே போல உயிரோட இருக்கும்போது நம்ம ரத்தத்தை தானமா கொடுக்கலாம். ஐயோ, என்னப்பா சொல்றீங்க, ரத்தத்தை கொடுக்கலாமா? அப்ப நமக்கு வலிக்காதா அப்படின்னு யாழினி கேக்குறா. வலிக்காதுடா தங்கம், அது நம்ம சரியா நம்ம மருத்துவமனைக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் நம்ம உடம்புல இருந்து எடுத்து அதை சேமித்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாங்க. ஓ அப்படியாப்பா, அதுக்கு பேருதான் குருதி தானம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, புற்று நோயால பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு முடி விழுந்துரும், அதனால அவங்களுக்கு அந்த முடி விக்கு செய்யறதுக்கு தேவையான முடிகளை கூட இப்ப தானமா தராங்க தெரியுமா? ஓ அப்படி இதெல்லாம் நடக்குதாப்பா, எனக்கு தெரியவே இல்லப்பா. அப்போ இது எல்லாமே இயற்கை கிட்ட இருந்துதான் நாம கத்துக்கிட்டோம். எப்படி இயற்கை நமக்கு எல்லாமே கொடுக்கிறதோ அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் நம்ம கொடுக்கலாம், நம்முடைய உடலையும் நம்ம தானமா கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றா. வியக்க வியக்க யாழினி அவங்க அப்பாவையே பார்த்துட்டு இருக்கிறாச்ச, எங்க அப்பா எவ்வளவு அறிவா பேசுறாரு அப்படின்னு சொல்லவும் எல்லா பிள்ளைகளும் கைத்தட்டி மகிழ்றாங்க. என்ன குழந்தைகளா, எல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நாம மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம், ஓகேவா? இந்த சிந்தனையுடன் கூடிய சிறுகதைகள் உங்கள் மனதை தொட்டிருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது கதையும் சிந்தனையும். கதையும் சிந்தனையும் வழங்கினார் கடத்தூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியை விமலா கண்ணையன் அவர்கள்.